வருஷம் முழுக்க கிடைக்கக்கூடிய கீரை வகைகளில் பசலையும் ஒன்று. சூப் செய்தோ அல்லது துவரம் பருப்புடன் சேர்த்து அவியல் மற்றும் மசித்தும் சாப்பிடலாம். சூப் செய்து சாப்பிடும்போது சிறந்த பலனளிக்கக்கூடியது pasalaikeerai. பசலைக்கீரையில் பல மருத்துவ குணங்கள் நிறைந்து காணப்படுகிறது. பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகிறது. வைரஸ் மற்றும் நச்சு கிருமிகள் இரத்தத்தில் சேரவிடாமல் பார்த்து கொள்கிறது. நாளமில்லா சுரப்பிகளை சரியான நேரத்தில் இயங்கச் செய்து செரிமானத்தை விரைவுபடுத்துகிறது. தலைமுடி, பற்கள், நகம் போன்றவற்றின் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. சருமத்தை பளபளப்பாக வைத்திருப்பதுடன் சருமத்தில் சுருக்கம் விழாமலும் செய்கிறது. ஆன்டி ஆக்சிடென்டாகவும் செயற்படுகிறது. புற்றுநோய் செல்களை வளர விடாமல் தடுக்கிறது. தசை மண்டல செயற்பாட்டிற்கு துணை புரிகிறது. உடலுக்கு அதிக சக்தியை அளித்து இளமை தோற்றத்தை அளிக்கிறது. உடலில் வீக்கம், அலர்ஜி வராமல் தடுக்கிறது. பசலைக்கீரையில் உள்ள குரோமியம் உப்பு இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தி சமநிலையில் நிர்வகிக்கிறது. லிப்போயிக் என்ற அமிலம் பசலைக்கீரையில் உள்ளதால் தேவையற்ற நச்சு மற்றும் உலோகப் பொருட்களை மூளை திசுக்களில் இருந்து அகற்றி மூளையின் செயல்திறனை அதிகரிக்கிறது. இதனால் வயோதிப காலங்களிலும் ஞாபக சக்தி அதிகமாக இருக்க உதவுகிறது. பார்வை திறனை அதிகரிக்கச் செய்தல், இதய துடிப்பை சிறப்பாக நடைபெற செய்தல், ஜீரண மண்டலத்திற்கு துணை புரிதல், நோய் எதிர்ப்பு சக்தியை தூண்டுதல் என பல வகையான உடலின் செயற்பாட்டுக்கு உதவும் பசலைக்கீரையில் அதிக அளவில் புரதச்சத்து நிறைந்திருப்பதால் உடலின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் துணை நிற்கிறது. பல மருத்துவ குணங்களை தன்னகத்தே கொண்டுள்ளதால் தினமும் சாப்பிட வேண்டிய கீரையாக pasalaikeerai உள்ளது. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.